வணக்கம் மக்கள் சக்தி நேயர்களே. இப்போ நம்ம ஒரு தப்பு செஞ்சுட்டோன்னா சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த தப்பை திருத்தின்னு சொல்லலாம். ஆனால் அந்த தப்பை செஞ்சுட்டு அதை மறைக்கிற மாதிரி நம்ம பண்ணினோன்னா என்ன நினைப்போம்? எழுத்தவங்கள முட்டாள் முட்டாள், அதனால இதை நம்ம மறைச்சிட்டோன்னா இதை தான் அவங்க நினைப்பாங்கன்னு நினச்சிட்டு நம்ம புத்திசாலித்தனமாக பண்ணுறோமா அப்படின்னு நினச்சிட்டு பண்ணினோன்னா அது எப்படி? அடுத்தவனை முட்டாள்னு நினைக்கிற நீலாம் ஒரு பாலிடிக்ஸில் இருக்கலாமா? கட்சியில் இருக்கலாமா? அந்த கட்சிக்கு நமக்கு தெரிஞ்சே நம்மளை முட்டாள்னு ஒருத்தன் நினைக்கும் போது நம்ம வந்து அந்த கட்சிக்கு ஓட்டு போடலாமா? பாருங்க, இந்த கட்சியில் இவர் கண்ணுக்கு முன்னாடி ஒரு பிரச்சாரத்தில் ஒரு தவறு செய்கிறார். ஐயோ சாரி அப்படின்னு சொல்லிட்டு மற்றதை சொல்லாமல் அதை மறைக்கிறாராமா. ஆமாம் ஆமாம், நம்மெல்லாம் முட்டாளாமா. ஆமாம், பாருங்க.
வேணுகோபால் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் கை சின்னத்திலே, கை சின்னத்திலே, கை சின்னத்திலே. இந்த வர ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இந்த வர ஒரு நிமிஷம் இருங்க. கையை நவுத்திங்க என்ன? கையை நவுத்திங்க என்ன? வேணுகோபால் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் கை சின்னத்திலே. இந்த வர ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இந்த வர ஒரு நிமிஷம் இருங்க. கையை நவுத்திங்க என்ன? கையை நவுத்திங்க. நீங்களும் உங்க கையை நவுத்துங்க. நம்முடைய மரியாதைக்குரிய வேணுகோபால் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் சைக்கிள் சின்னத்திலே வாக்களித்து அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி.
மக்களெல்லாம் முட்டாள்னே நினச்சா என்ன அர்த்தம்? ஒரு தப்பு செஞ்சுட்டா சாரி கேட்டுட்டு அடுத்தது பண்ணுங்க. என்ன நாங்கள் முட்டாள் மாதிரியும் நீங்கள் புத்திசாலி மாதிரியும் கை சின்னத்திலே இல்லை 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 கையை நகர்த்துங்கன்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? கை சின்னத்திலே கை சின்னத்திலே ஓட்டளியுங்கள்னு சொல்ல வந்துவிட்டார் அவர் பழக்க தோஷத்தில். ஆனால் வந்து கையை நகர்த்துங்கன்னு சொன்னேன், கையை நகர்த்துங்கன்னு சொன்னேன். இப்படி தாங்க அரசியல்வாதிகள்லாம் ஒன்று பண்ணிட்டு மக்களை முட்டாள்னே நினச்சிட்டு அவங்க பண்ணுறத பண்ணிட்டு போகிறாரு. ஸ்ரீபெரும்புதூரில் வேட்பாளர் கை சின்னத்தில் வாக்கு சேகரித்து விட்டு பின்னாடி சமாளிக்கிறார் இந்த GK VASAN தான் அவர். விட்டுருங்க விட்டுருங்க, போடா போயிட்டு போறாரு.